விடப்பெரிது Shopify-இன் இரண்டாம் காலாண்டு வருவாய், வணிகர் தீர்வுகள் பிரிவின் வலுவான வளர்ச்சியால் எதிர்பார்ப்புகளை மிஞ்சியுள்ளது. ஒரு டாலர் எழுபத்தெட்டு சென்ட் பில்லியனை எதிர்பார்க்கப்பட்ட வருவாயை விட ஒரு டாலர் எண்பத்தேழு சென்ட் பில்லியன் வருவாயைப் பெற்று, ஆனால் நடப்பு காலாண்டிற்கான லாபம் குறைவாக இருக்கும் என்று நிறுவனம் கணித்துள்ளது. அதிகரித்து வரும் போட்டி மற்றும் மாறிவரும் சந்தைச் சூழல்களுக்கு மத்தியில், லாபம் குறித்து முதலீட்டாளர்களின் எச்சரிக்கையான நிலை தொடர்கிறது. கனடாவைச் சேர்ந்த இந்த மின்வணிக நிறுவனம், கட்டணம் மற்றும் தளவாடத் தீர்வுகளை அதிக வணிகர்கள் ஏற்றுக்கொண்டதால் பயனடைந்துள்ளது. Shopify-இன் தளம் மூலம் செயலாக்கப்படும் மொத்த வணிகப் பொருட்களின் அளவு அதிகரித்து வருவதாக தலைவர் ஹார்லி ஃபிங்கெல்ஸ்டீன் உறுதிப்படுத்தினார். ஆனால், ஆண்டின் மீதமுள்ள காலத்திற்கான லாப அளவுகள் குறித்த நிறுவனத்தின் எச்சரிக்கையான கண்ணோட்டம், காலாண்டின் ஒட்டுமொத்த நேர்மறையான செயல்திறனைக் குறைக்கிறது. சுருக்கமாக, வருவாய் அதிகரிப்பின் போதிலும், எதிர்கால லாபம் குறித்த கவலைகள் Shopify பங்குகளின் மதிப்பை குறைத்துள்ளன.